Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. யாக்கோபு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்குள்ளே ஒளிந்திருக்கிற தாழ்மை தான். ஜெபம் பண்ணும்போது நம் கர்த்தருக்கு ஆண்டவர் சமூகத்தில் தாழ்மையாக இருக்கிறோம். ஆனால் அது மாத்திரம் இல்லை, எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எங்கே இருந்தாலும் வேலை செஞ்சாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். சிலர் வேலையில் ரொம்ப பர்ஃபெக்டான டைமிங்கை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் அந்த பர்ஃபெக்டை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். எத்தனையோ நேரங்களில் இந்த ஊழியத்தின் பாதையில் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் இருந்த நேரங்களெல்லாம் அந்த ஆசீர்வாதங்கள் நிறைவாய் வந்ததை பார்க்க முடிந்தது. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் எது இருக்குமோ இருக்காதோ, உப்பு இருக்கும். அந்த உப்பு கூட எங்கள் வீட்டில் இல்லாத சூழல் இருந்த காலங்கள் உண்டு. ஆண்டவருக்குள்ளே அந்த உத்தமமும் உண்மையும் ஆண்டவர் எதிர்பார்த்த தாழ்மையும் எங்களை விட்டு மாறாததுனால அந்த குறைவுகளுக்கே குறைவை உண்டாக்குகிற கர்த்தர் எங்களோடு இருந்து எங்களை நிறைவுள்ளவர்களாக மாற்றிவிட்டார். எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க. ஆண்டவர் உங்கள்கிட்ட இந்த காரியத்தை குறித்து பேசுகிறாருன்னா, ஒருவேளை நீங்கள் யார்கிட்டையாவது உங்களை தாழ்த்தி பேசணும், உங்களை ஹம்பிளாக உங்களை மாற்றி காட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்களாக போய் என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை பற்றி நான் இப்படி பேசினேன், உங்களுக்கு விரோதமாக நான் இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லி ஒப்புரவாய்க்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். நிறைய நேரங்களில் அப்படி தான் இருந்தது. நான் என் மனைவியை குறித்து அப்படி தான் இது பண்ணுவேன். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னா அப்படி ஸ்ட்ரிக்டாக இருந்துகிட்டு இருப்பேன். ஆனால் அவங்கள நான் அந்த ஹம்பிளை பார்த்து அந்த தாழ்மையில் அவங்களுடைய அந்த அன்புக்காக நான் ஏங்கும்போது இயேசுவின் நாமத்தினால ஒரு ஸ்பெஷல் கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பார்.
என்னதான் இந்த பூமியில் நமக்கு பல சப்போர்ட்ஸ் இருந்தாலும் கர்த்தரிடத்தில் இருக்கிற கிருபையுடைய பவரே வேறங்க. அந்த கிருபையை இழந்துடாதீங்க. அதுக்கு தான் தாழ்மை. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஒரு விசை ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். ரொம்ப மன சோர்வுகள். ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்கப்பா, பயன்படுத்துங்கப்பா என்று மன்றாடிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்களுக்கு ஜெபம் பண்ணும்படியாக கூப்பிட்டு போகிறாங்க. நான் ஒரு சின்ன வயசில் இருக்கும், எப்படியாவது அவங்களுக்கு ஜெபம் பண்ண வச்சு நம்முடைய ஊழியத்தின் எல்லையை விரிவாக்கிறதுக்கு கிருபை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பி நான் அங்கே போகிறேன். அங்கே போய் பார்த்தோம்னா வயசானவங்க, அரௌண்டு ஒரு 88 89 இருக்கும். அவங்க ஏற்கனவே ஒரு வாரம் வீட்டிலேயே சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஜெபம் பண்ண வாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டு என் காதில் பேசுகிறாங்க, எப்படியாவது சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருங்க பாஸ்டர்னு. அடப்பாவமே, நம்மளை இவங்க என்ன தான் நினச்சிருக்காங்கன்னு தெரியலையே, சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜெபம் பண்ணேன். குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் கேட்டேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இவங்களை நல்லா இருக்கிறதுக்காக எங்களால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் செஞ்சோம். 2 வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்தாங்க. இப்போ அவங்கள பராமரிக்கிற அளவுக்கு வீட்டில் யாருமே இல்லை. வேறு ஆளை வச்சாலும் ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டோம். எல்லாம் ஒரு மனது பட்டீங்கன்னா பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு சில மணி நேரத்துக்குள்ளாக ஃபோன் வருது, பாஸ்டர் நல்லபடியாக அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு என்று. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், சில நேரத்தில் கர்த்தர் நம்முடைய நாவில் சில அதிகாரத்தை வச்சிருக்கிறார். ஜீவனும் வைத்திருக்கிறார், மரணமும் வைத்திருக்கிறார். அதனால் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க, அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அந்த குடும்பத்தின் மூலமாகவே எத்தனையோ பேருக்கு நன்மைகளை கர்த்தர் கொடுத்தார். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தை கேட்டிருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்ன வேலையில் இருந்தாலும் சரி, தூற்றி கொண்டு இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் சேராதீங்க, விலகிருங்க. உங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. இங்கொன்று அங்கொன்று தூற்றிக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் நீங்கள் இருக்காதீங்க. கர்த்தருடைய கோபம் உங்கள் மேலே வந்துட போகுது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கவனமாக இருந்து கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலம் ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். பெரிய காஞ்சியும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.